Hello friends, welcome back Siddharvaak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அடுத்த ஒரு 14 நாட்களுக்கு கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்மளோட லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நம்ம நம்பினால நம்பாட்டியும் நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் நம்மளோட லைஃப்பில் நமக்கு பலன் கிடைக்கும். நாம் நினைக்கிறோம் எல்லாமே விதியோட செயல், விதியோட செயலாக கிடையாதுங்க. எல்லாமே கிரகநிலைகளோட செயல். கிரகநிலைகள் அப்பப்போ மாறுவதை பொறுத்து நமக்கு அதிர்ஷ்டமும் அப்பப்போ நமக்கு ஆபத்தும் ஏற்படும். அதனால எப்போ என்ன மாதிரியான விஷயம் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நடந்துக்கணும். அப்போதான் நம்ம பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். இப்போ அந்த மாதிரி அடுத்த 14 நாட்கள் தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த அடுத்த 14 நாட்கள் உங்களுக்கு என்ன மாதம் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆங்கில மாதத்துல 7வது மாதமான ஜூலை மாதமும் தமிழ் மாதத்துல 3வது மாதமான ஆனி மாதமும் நடக்குது. இதுல 14 நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை தான் கிரகநிலைகளால உங்களுக்கு சொல்ல போறேன். இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஜூலை 9 அன்னைக்கு குரு உதயங்கிற ஒரு பயங்கரமான கிரக மாற்றமானது இருக்கு. ஆக்சுவலி இந்த கிரக மாற்றத்தினால எல்லா ராசிக்காரங்களுக்குமே சாதகமான சூழ்நிலை உண்டாகும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை உண்டாகும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு குரு உதயமாகிறத பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற கிரகங்களால் அடுத்த 14 நாட்கள் என்ன நடக்குங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு குருவுடைய உதயத்தை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி குருவுடைய பார்வை பெறக்கூடிய ராசிக்காரங்க உங்கள் வாழ்வில் சிறந்து விளங்குவீங்க. இது வந்து ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. நடப்பாண்டில் ஜூலை மாதத்தில் நிகழக்கூடிய இந்த குருவின் உதயம் காரணமாக எல்லா நபர்களுடைய தொழில் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் நேர்மறையான விளைவுகள் கொண்டு வர கிரகங்கள் காத்திருக்கு. ஸோ இந்த குரு கிரகம் என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொது பலனாக ஷேர் பண்ண போகிறேன். நவக்கிரகங்களிலே சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய குரு வந்து அறிவாற்றல், செல்வம், ஞானம் உள்ளிட்டவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகம். குருவுடைய நிலையை பொறுத்து மேஷத்திலிருந்து மீன வரையும் 12 ராசிக்காரங்களுக்கு வாழ்வில் தனித்துவமான பலன்கள் சந்திக்கக்கூடிய நிலை இருக்கு. இதில் எதிர்வரக்கூடிய ஜூலை 9 அன்னைக்கு நிகழக்கூடிய குருவின் உதயமானது எல்லாருக்குமே நல்ல மாற்றத்தை அளிக்க இருக்கு. அதில் உங்கள் ராசிக்கு சாதகமான சூழ்நிலை உண்டாகுமா இல்லை பாதகமான சூழ்நிலை உண்டாகுமா அப்படிங்கிற விவரங்களை பொது பலனில் ஃபஸ்ட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் வந்து மற்ற கிரகங்களால் கிடைக்குங்கிறத அடுத்த 14 நாட்களுக்கானதை பார்க்கலாம். ஆக்சுவலி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 14 நாட்கள் இந்த கிரகங்கள், அதாவது குரு உதயமாகக்கூடிய கிரகங்களால் என்ன நடக்கும்னா பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாக அமைய போகுது. நாள்பட்ட நோய் பிரச்சனைகள்ல இருந்து சற்று நிவாரணம் வந்து காண்பீங்க. அதே சமயம் மருத்துவ செலவுகள்லாம் உங்களுக்கு குறையும். இதில் என்ன ஒரு பெனிஃபிட்டான விஷயம்னா திருமண வாழ்க்கை இருக்குல்ல, அதில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக செல்லும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக செல்றதுனால கணவன் மனைவி இடையே இணக்கமான உறவானது உண்டாகும். திருமணம் முடிக்காதவர்கள் விரைவில் திருமணம் முடிப்பீங்க. திருமணம் முடிப்பதற்கான எல்லா யோகமும் கூடி வரும். ஸோ திருமணம் முடிக்காமல் இருக்கிறவங்க திருமணம் முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அந்த யோகம் இருக்கும்போதே அந்த யோகத்தை வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துக்குங்க. அப்புறம் திருமண தடையெல்லாம் நீங்கி கோவில் சென்று வாருங்க. அது மாதிரிலாம் நீங்கள் புனிதமான விஷயம் செய்தீங்கன்னா புனிதமான செயலால் உங்களுடைய காரியங்கள் உங்களுக்கு உடனே நடக்கும். அதே போல் வியாபாரத்தில் கூட புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கையெழுத்தாகும். இதில் என்ன ஒரு சர்ப்ரைஸான விஷயம்னா நல்ல பணவரவு ஏற்படும். அந்த பணவரவு காரணமாக புதிய மன, வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு காணப்படும். இந்த யோகம் காணப்படும் போது உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக உடன் நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான பலன் தாங்க உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான பலனை பெற்று இதற்கேற்ப நீங்கள் பலனடையணுங்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து என்ன நடக்குங்கிறத இவ்வளோ நேரம் ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்து 14 நாட்கள் மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அதாவது மற்ற கிரகங்களால் இந்த 14 நாட்கள் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை பற்றி என்னங்கிறத விவரமாக தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக அதற்கேற்பவும் நடந்து உஷாராக இருங்க. சரி வாங்க, மற்ற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது மற்ற கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ மற்ற கிரகங்களால் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் வந்து கழிச்சிருக்காங்க.
அதாவது தெளிவாக கணிச்சிருக்காங்க. அவங்க கணிச்சதற்கேற்ப கண்டிப்பாக நீங்கள் நடந்துக்கும் போது கண்டிப்பாக பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் அவங்க கணிச்சதுக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி மற்ற கிரகங்கள் வந்து பார்க்கும்போது இந்த 14 நாட்கள் வந்து மிக லாபகரமான பலன்களை கிடைக்க செய்யுங்க. சில இடங்களில் வேலையில் சிறு போராட்டம் உண்டாகும், சில இடங்களில் கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். போராட்டம் இருக்க வேண்டிய இடத்துல போராட்டமும் கடுமையாக உழைக்க வேண்டிய இடத்துல உழைப்பும் இருந்ததுன்னா வெற்றி உங்கள் பக்கம் நிச்சயம். உத்தியோக ரீதியாக பதவி ஏற்ற வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைவாக நடக்கும். அது ஒரு ஸ்பெஷல் விஷயம். வியாபாரத்தில் விற்பனையும் பணவரவும் அதிகரித்து உங்கள் வங்கி இருப்பு அதிகமாகும். புதிய முயற்சிகள் எது செய்யறதா இருந்தாலும் இந்த 14 நாட்கள் மகிழ்ச்சியோடு ஈடுபடுங்க. அதனால் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். இந்த மாதிரி ஒரு சூப்பரான பலன் உங்களோட ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அதிகாரப்பூர்வமாக கிரகநிலைகளால் இந்த 14 நாட்கள் உங்களுக்கு இப்படிதான் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதையும் சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் உத்தியோகத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலுவலகத்தில் உங்களுடைய வேலை திறமை முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம். அப்புறம் வியாபாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தில் மிக சிறப்பான உயர்வு ஏற்படும். தொழிலை விரிவு செய்வதற்கு திட்ட வகுத்து செயல்பட்டிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அப்புறம் குடும்பத்தில் சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் இருந்த விவகாரங்கள் நீங்கும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசி முழுசாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் பணத்தில் ரீதியாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்காக பணவரவு அதிகரிக்க இரவு பகல் பாராமல் இந்த 14 நாட்கள் உழைக்க வேண்டும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து உயர்ந்த நிலையை அடைவீங்க. அப்புறம் முதலீடுகள் ஏதாவது பண்ணலாமாங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. புதிய முதலீடுகள் பண்ண வேண்டாம். அப்படியே பண்ணால் மிக கவனமாக இறங்கணும். ஸோ அதிகாரப்பூர்வமாக கிரகநிலைகளால் இதுதான் 14 நாட்கள் நடக்கும். உஷாராக இருங்க. அப்புறம் ஜோதிட ரீதியாக கிரக பயிற்சி நடக்கிறதுனால அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்க கலந்த பலன்கள் கொண்டு வரும். உஷாராக இருங்க. அப்புறம் கேது 11ல் இருப்பதால் குடும்பத்தில் தெய்வ அனுகிரகம் கிடைத்து மன நிம்மதி ஏற்படும். இருந்தாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கை தேவை. அது என்னென்ன விஷயங்கிறத சொல்கிறேன்னு தெரிஞ்சுக்குங்க. வியாபார விஷயத்தில் சோம்பேறித்தனமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகள் செம்மையாக செய்ய வேண்டும். இந்த 14 நாட்கள் தனுசு ராசிக்காரங்க உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றில் வளர்ச்சிக்காக பாடுபடணும். பண விஷயத்தில் மிக புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளும். மேலும் பெரியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் இந்த வாரம், அதாவது இந்த 14 நாட்கள் 6, 7. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. தினமுமே காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு நாள் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த 14 நாட்கள் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் இதுதான். ஸோ அவ்வளோதாங்க. இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடைவாங்க. மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா சூப்பரான வீடியோக்களும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.